வீட்டில் கூட சொல்ல முடியாத விஷயங்களை என் ஃப்ரெண்டுகிட்ட தான் சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை அவன் கூட வெளியில் போயிட்டு டீ குடிச்சிட்டு ஃபோட்டோலாம் எடுத்திருந்தேன். இப்போ அவன் இல்லை. என்னோட உயிர் நண்பன் அவன். அவனோட அம்மா, அப்பா, அவனோட ஒய்ஃபு, அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறான். இப்போ யாருமே இல்லை. இதை விட ஒரு கொடூரம் இருக்குமா? நேற்று டீ கடையில் அவன் கூட எடுத்த ஃபோட்டோவை பாருங்கன்னு நண்பனை இழந்த யூனுஸின் வார்த்தைகளை கேட்க ஒரு இதயம் போதாது. யூனுஸின் உயிர் நண்பனுக்கு என்ன ஆனது? அன்று என்னதான் நடந்தது? ஞாயிற்றுக்கிழமை நைட்டே ஒரு ஒன்றரை மணி போல பயங்கர சத்தத்துடன் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. ஆனால் அது திங்கட்கிழமை கேட்ட சத்தத்தை விட குறைவு தான். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இதே மாதிரி ஒரு நிலச்சரிவு நடந்தப்பவே என்னோட நண்பன் சமீர் எனக்கு கால் பண்ணான். நீ இருக்கிற இடம் அவ்வளோ சேஃப் கிடையாது, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்கே வா, என்னோட வீட்டுக்கு வான்னு சொன்னான். ஆனால் அடுத்த இருபது நிமிஷத்துல அந்த நிலச்சரிவோட சத்தம் நின்றுச்சு. பெரிய பாதிப்பு ஏற்படலை. ஆனால் மழை மட்டும் விடவே இல்லை, பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சமீருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அவன் கொஞ்சம் பயந்துருந்தான். கிண்டலாக பேசிட்டு அவன் அவனோட வீட்டில் ஒரு கட்டஞ்சாயா குடித்தான். நான் என்னோட வீட்டில் கட்டஞ்சாயா குடிச்சிக்கிட்டே அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூங்க போயிட்டோம். அடுத்த நாள் காலையில், அதாவது திங்கட்கிழமை காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து சமீரை மீட் பண்ண அவன் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போது ஊரில் இருக்கிறவங்களாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சில பேர் சமீர் நைட்டு அலர்ட்டாக இருங்கன்னு போட்ட வாய்ஸ் நோட்ஸுக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, இப்படி நடக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது, அப்பப்போ இப்படி தான் நடக்கும், ஸோ இப்படி வாய்ஸ் போட்டு யாரையும் பயமுறுத்தாதீங்க, நிறைய குடும்பம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு நானும் சமீரும் முண்டக்காய் பகுதியில் தண்ணீர் வந்த பிளேஸ்க்கெலாம் போய் சுற்றி பார்த்தோம். சூரல்மலை டவுனில் இருக்கிற டீ கடையில் டீ குடிச்சிட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் சமீர் வீட்டுக்கு போனேன். சமீர் அப்பா சைடு ரிலேஷன்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு மூணு குழந்தைங்க. இப்போ நாலாவதா அவரோட ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க கூடயும் சமீரோட குழந்தைங்க கூடயும் சிரித்து பேசி விளையாடி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் சமீர் தான் நைட்டு என்னை என்னோட வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போனான். அவன் போன கொஞ்ச நேரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கேட்ட அதே சத்தம் அதே டைமில் அன்னைக்கு திங்கட்கிழமை நைட்டும் ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி இருக்கும் அப்போது எனக்கு கேட்டுச்சு. ஆனால் முந்தைய நாள் கேட்டதை விட இந்த சத்தம் எல்லாருக்குமே பயத்தை ஏற்படுத்துச்சு. உடனே நான் சமீருக்கு கால் பண்ணேன். ஆனால் சமீர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. சமீர் அப்பாவுக்கு கால் பண்ண, ஒய்ஃபுக்கு கால் பண்ண, யாருக்குமே கால் போகலை. என்ன பண்ணனே தெரியல. ரொம்ப பயமாகவும் டென்ஷனாகவும் இருந்துச்சு. உடனே என் அண்ணனை கூப்பிட்டுட்டு சமீர் வீட்டுக்கு போகலாம்னு வெளியில வந்தேன். ஒரு இரநூறு மீட்டர் தூரம் போயிருப்போம். டிரான்ஸ்ஃபர் சரிஞ்சு விழுந்துடுச்சு. ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஷாக் அடிக்குமேனு டிரான்ஸ்ஃபர்லேருந்து ஃபீஸ் கரியரை கலட்டி வச்சுட்டு பாறையாக இருந்த பகுதி வழியாக போக ட்ரை பண்ணோம். கையிலலாம் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் எங்களால் போக முடியல. ஸோ மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த டைமில் சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லவே தெரியல.
ஆகாயம் வந்து கீழே இடிஞ்சு விழுந்துச்சான்னு தெரியல, இல்லை பூமி மேலே போச்சான்னு தெரியல, ஒன்றுமே புரியல. அங்கிருந்த வீடுலாம் போயிடுச்சு. பத்து வீட்டு ஆட்கள் ஒன்னா ஒரே இடத்துல இருந்தோம். எல்லாரும் அழுகுறாங்க, அழுவாதீங்க அழுவாதீங்கன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் எங்களுக்கே அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. பயப்படாதீங்க, ஹெலிகாப்டர் வருதுன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக காலையில் அஞ்சரை மணி இல்லை ஆறு மணி இருக்கும், அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தோம். வெளிச்சம் வந்ததும் கீழே இறங்கி தப்பிச்சு அங்கேருந்து வந்தோம். அதுக்கப்புறம் யூனுஸ் சொல்றாரு, என்னோட உயிர் நண்பனோட உடல் வந்து நிலம்பூர்ல கிடைச்சிருக்குன்னு சொல்லி உடைஞ்சி அழுகிறார். நிலம்பூர்ன்றது இவர் சொல்ற முண்டக்கை சூரல் மலையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்கு மேலே போகணும். இதை ஏத்துக்கவே முடியல. வீட்டில் கூட சொல்ல முடியாத விஷயங்களை என்னோட உயிர் நண்பன்ட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன். அப்படிப்பட்ட என்னோட நண்பன் இப்போ உயிரோட இல்லை. இதை பாருங்க, இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த ஃபோட்டோ, இது திங்கட்கிழமை எடுத்த ஃபோட்டோன்னு யூனுஸ் செய்தியாளர்கிட்ட சொல்லும் போதே பார்க்குற நம்மளோட கண்கள் குளமாகுது. சமீரோட குடும்பம் மொத்தமும் இப்போ இல்லை. சமீர், சமீரோட அப்பா, அம்மா, மனைவி, சமீரோட ரெண்டு குழந்தைங்க. இது மட்டும் இல்லாம சமீரோட அப்பா சைடு ரிலேஷன் அப்சல் அப்படின்ற நபரும் சமீர் வீட்டில் இருந்திருக்காரு. அப்சலுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ அப்சலோட மனைவி நாலாவதா பிரெக்னெண்டா இருந்திருக்காங்க. அப்சலுக்கு மூணுமே ஆண் குழந்தைங்கன்றதுனால ஒரே ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க அப்சலோட மனைவி. ஆனா இப்போ சமீர் வீட்டில் இருந்த பதினோரு பேருமே இல்லை. சமீர் வீட்டுக்கு கீழே தான் அப்சலோட அண்ணன் முனீர் வீடு இருந்திருக்கு. முனீர் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இப்போ இல்லை. முனீர், முனீரோட மனைவி, அவங்களோட அப்பா, அம்மா, ரெண்டு குழந்தைங்கன்னு ஆறு பேருமே இல்லை. இப்போ வரைக்கும் இவங்க குடும்பத்தை சேர்ந்த சிலரோட உடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. கேம்ப்ல இருக்கிற யூனுஸ் ஸ்பெஷல் பர்மிஷன் லெட்டர் வாங்கி தன்னோட நண்பன் குடும்பத்தை சேர்ந்தவங்கள தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். இவருக்கு ஆறுதல் சொல்ல போவது யார்? இயற்கையின் சீற்றம் மிக கொடூரமானது என்பதற்கு யூனுஸும் ஒரு சான்று.